ChinnuvinGnanathThedal. ஒரு அழகிய வண்ணமயமான காட்டில் சிறிய குட்டிக் குரங்கு சின்னு எப்போதும் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டே இருப்பான். ஒரு நாள் அது மரக்கிளைகளில் துள்ளிக் கொண்டிருந்தபோது தூரத்தில் ஒரு பெரிய மரத்தின் அடியில் அமர்ந்திருந்த புத்திமதி தாத்தா என்ற ஞானி ஆந்தையை பார்த்தது. சின்னு புன்னகையுடன் தாத்தாவை அணுக தாத்தா அவனை பாராட்டி ஒரு சவாலை முன்வைத்தார். இந்த உலகில் மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் என்னவென்று கண்டுபிடி என்று கூறினார். பரிசு கிடைக்கும் என்று அறிந்த சின்னு உற்சாகத்துடன் தனது ஞானத் தேடலை தொடங்கினான். பயணம் ஆரம்பித்த சின்னு தாத்தாவின் கேள்விகளை நினைத்து சிந்தனையில் மூழ்கினான். கையில் ஒரு குச்சியை பிடித்து தரையில் கோடுகளை வரைய பதிலை தேட முயன்றான். ஆனால் எதுவும் புரியாமல் அவன் குழப்பத்துடன் நடக்கத் தொடங்கினான். சிறிது தூரம் சென்ற சின்னு ஒரு பெரிய பழமரத்தின் அடியில் ஆசை கண்ணென்ற சோம்பேறி அணிலை பார்த்தான். அணில் தூங்கிக் கொண்டிருந்தது. திடீரென்று மரத்திலிருந்து ஒரு பெரிய பழுத்த பழம் கீழே விழுந்தது. ஆனால் அணில் அதை பார்த்தும், இப்போது வேண்டாம், நாளைக்கு சாப்பிடலாம் என்று சொல்லிவிட்டு திரும்பவும் தூங்கிக் கொண்டது. இதைக் கண்ட சின்னுவுக்கு ஆச்சரியமாயிற்று. ஏன் இது இப்பொழுதே செய்ய வேண்டியதை நாளைக்கு தள்ளுகிறது என்று யோசித்தான். பின்னர் சின்னு ஓடையின் அருகே சென்றபோது சிறு சிறகி என்ற குட்டி குருவி தண்ணீரில் விழுந்து துடித்துக் கொண்டிருந்தது. குருவியின் உதவி கூக்குரலை கேட்ட சின்னு அதிர்ச்சி அடைந்தான். அந்த நொடியில் சின்னுவின் உள்ளம் கருணையால் நிரம்பியது. இப்போது நான் உதவாவிட்டால் குருவி ஆபத்திலிருந்து மீள முடியாது என்று சின்னு நினைத்து ஒரு நீளமான கிளையை உடைத்து வேகமாக நீரில் நீட்டினான். குருவி அந்த கிளையை பிடித்து மேலே வந்தது. சின்னு அவளை இழுத்து மீட்டான். இதுவே சின்னுவின் இப்பொழுதே செயல். நேர்மையான ஒரு நொடியில் நடந்த நல்ல செயல். குருவி ஈரமான இறகுகளை உதறிக்கொண்டு சின்னுவை நன்றியுடன் பார்த்து, நண்பா சின்னு, நீ சரியான நேரத்தில் உதவினாய், ரொம்ப நன்றி என்று மகிழ்ச்சியுடன் சொன்னது. சின்னுவும் மனம் நிறைந்த புன்னகையுடன் குருவியை தழுவினான். பிறகு சின்னு ஓடையின் அருகே அமர்ந்து ஆழமாக சிந்தித்தான். ஏன் அணில் போல நாளைக்கு என்று சொல்லாமல் நான் இப்போதே உதவினேன், அதுதான் சரியான நேரம். மேலும் நான் யாருடன் இருந்தேனோ அவருக்குத்தான் உதவினேன். இந்த உண்மையை உணர்ந்தவுடன் சின்னுவின் மனதில் ஒரு ஒளி பரவியது. ஞானத்தின் ஒளி அவனை நிம்மதியுடனும் பெருமையுடனும் நிரப்பியது. பதில் கிடைத்ததில் மகிழ்ச்சியடைந்த சின்னு விரைவாக மலையுச்சியிலிருந்த புத்திமதி தாத்தாவிடம் திரும்பினான். அவனுடைய முகத்தில் உற்சாகமும் தன்னம்பிக்கையும் பிரகாசித்தது. தாத்தா என்றான் சின்னு உறுதியுடன், மிக முக்கியமான நேரம் இப்பொழுதுதான். மிக முக்கியமான நபர் நாம் யாருடன் இருக்கிறோமோ அவர்தான். மிக முக்கியமான செயல் அவர்களுக்கு நாம் செய்யும் உதவிதான்.
தாத்தா மகிழ்ச்சியுடன் சிரித்தார். சின்னு, நீ உண்மையான ஞானத்தை கண்டுபிடித்தாயே என்று கூறி தனது மந்திர சக்தியால் ஒரு பெரிய அழகான பழக்கூடையை சின்னுவின் முன் தோன்றச் செய்தார். சின்னு துள்ளி குதித்து மகிழ்ந்தான். அந்த பழக்கூடையை பார்த்த சின்னு ஒரு பெரிய பழத்தை எடுத்துக்கொண்டு, தாத்தா வாருங்கள், இருவரும் பகிர்ந்து உண்போம் என்று அன்புடன் அழைத்தான். தாத்தா மகிழ்ச்சியுடன் சின்னுவை தழுவினார். இருவரும் சேர்ந்து பழங்களை சுவைத்தனர். இறுதியில் திரையில் ஒரு ஒளி எழுந்தது. இப்போதே நல்லதை செய் என்று. இவ்வாறு ChinnuvinGnanathThedal இனிதே நிறைவடைந்தது. Monkey, owl, tree.